But 22 years கழிச்சு நீங்க யோசிச்சு பார்ப்பீங்க, நம்ம லைஃப்ல நம்ம எங்க நிக்கிறோம்னு சொல்லிட்டு. சாதாரணமா உங்க கூட கொலீக்ஸா இருக்கக்கூடிய சின்ன பசங்க இருக்கவங்க எல்லாம் ரொம்ப நல்லா படிச்சு பெரிய ஆளா போயிருவாங்க. அப்ப நீ யோசிச்சுப்ப, அப்ப நம்ம 11thல இருந்து இல்ல மேபி 9thல இருந்து நம்ம இவ்வளோ வாழ்த்தனம் பண்ணிட்டோமே, ஒரு 5 இயர்ஸை நம்ம இவ்வளோ வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைப்பீங்க. அப்ப 9, 10, 11, 12, then college ஒரு 2-3 இயர்ஸ், அவ்வளோதான். அந்த 5 to 6 years நீங்க உங்களை ஒழுங்கா யூஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் மற்றவங்க மாதிரி நல்ல பொசிஷனுக்கு வந்துருவோம், நல்லா இருப்பீங்க லைஃப்ல. பட் இந்த 5 வருஷம் இந்த மாதிரி இந்த பசங்க தவறு பண்றாங்க பாத்தீங்களா? ஜஸ்ட் மொபைலால என்ன பிரயோஜனம் இருக்கு? இன்னைக்கு பாக்குற சினிமாவை நீங்க நாளைக்கு பார்க்கலாம், இன்னைக்கு பாக்குற சினிமா நாளைக்கு பார்க்கலாம்ல, இன்னைக்கு பாக்குற கிரிக்கெட்டை நாளைக்கு பார்க்கலாம்ல. அந்த கேம்ஸ்க்கு என்ன அடிக்ஷன் எனக்கு தெரியல. பட் அந்த கேம்ஸால உன்னோட பணம் தான் போகுதே தவிர அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு ரூபாய் கூட வராது. அப்ப பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ற காசெல்லாம் வேஸ்டா போயிட்டு இருக்கு. அந்த காசு யாரும் கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. மொபைல்ல ஏதோ பார்க்கலாம், ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் வரும் ஸ்போர்ட்ஸ் பார்க்குறேன், இல்லை நான் ஹாஃப் அன் ஹவர் வேற ஏதோ பார்க்குறேன் அப்படின்னா பார்த்துட்டு போங்க. That is your age, வேண்டாம்னு நம்ம சொல்லலை. பட் அது வாழ்க்கை இல்லை. வாழ்க்கை வேற, என்டர்டைன்மெண்ட் வேற. இதே உங்களை மாதிரி உங்க அப்பாங்க யங் ஏஜ்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி தான் சினிமா இருந்திருக்கும், ட்ராமா இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து அதோட வெர்ஷன்ஸ் மாறிடுச்சு, அவ்வளோதான். ஆன்லைன் கேம்ஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி சினிமாஸ் ஏதோ ஏதோ ஒரு லேட்டஸ்டாக இருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ ஒரு ஒரு காலகட்டத்திலையும் நம்மளை ஏமாத்துற குரூப் வந்துட்டே இருப்பாங்க. பட் அதில் ஏமாறுறோமா இல்லை நாம வந்து ஒழுங்கா முன்னேறோமான்றது நம்ம கையில தான் இருக்கு.